Athayi அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் மௌலானா மௌலவி அப்சலுல் உலமா என் தாரிக் அகமது ஆலிம் பிலாலி அவர்கள் நன்றியுரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய பெரிய கிருபையால் நம்முடைய கம்பம் கிளை அத்தாய் அரபிக் கல்லூரி மிக சிறப்பாக அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா வரக்கூடிய காலங்களில் இன்னும் சிறப்பான முறையிலே இந்த கல்லூரியை வழிநடத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் கொடுத்தல் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய சிறப்பு விருந்தினராக ஷேக் அலி அத்தா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல அல்லாஹ்வின் மீது மிகுந்த தவக்கலுடைய, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது அதிகம் காதலுடைய, வலிமார்களின் மீது அளப்பரிய ஒரு பாசமுடைய ஒரு மனிதர். தொடர்ந்து நம்முடைய மதரசாவை பற்றி ரொம்ப ரசித்து எல்லார்ட்டையும் போய் போகிற இடங்கள் எல்லாத்துலேயும் நம்ம மதரசாவை பற்றி விஷயங்களை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு சாலிகான மனிதர் நம்முடைய அந்த சிறிய அழைப்பேற்று வருகை தந்திருக்கிறார்கள். அல்லாஹு தாலா நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. அத்தா அவங்களுக்கு அந்த மூக்கில் கூட அந்த பருவு மாதிரி இருந்துச்சு. நான் கூட ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனால் அல்லாஹுடைய பெரிய ஃபலல் அவங்களுடைய அல்லாஹ் மேலே வச்சிருந்த அவங்களுடைய தவக்குல், அந்த மஜ்லிஸுகளை ஏற்படுத்தி அவங்க அல்லாஹ் மேலே அந்த தன்னுடைய அந்த இதை முறையிட்டு ரொம்ப லேசான முறையில் அந்த ஆப்ரேஷன் முடிஞ்சு அல்லாஹ் வந்து அதை லேசாக்கி கொடுத்தான். இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையுமே ஒரு அல்லாஹ்வின் மீது சார்ந்து அல்லாஹ் மேலேயே நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரு மனிதர். அல்லாஹு தஆலா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நல்ல ஆரோக்கியத்தை நீண்ட ஆயுளும் கொடுக்கணும், நல்ல பொருளாதாரத்தில் பரக்கத் செய்யணும். அடிக்கடி சொல்லுவாங்க, தா என்னுடைய பொருளாதாரத்தில் இன்னும் நல்ல பரக்கத் செஞ்சால் நான் நிறைய செய்வேன், மதரசாவுக்கு செய்யணும்னு எனக்கு ஆசை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்ல எண்ணங்கள் உடையவர்கள் அதை நம்முடைய இந்த அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிறார்கள். இப்போ இந்த நைன்த்து மாணவர்கள் வந்து விடுமுறைக்கு செல்ல இருக்கிறாங்க. அவங்க செல்ல இருக்கிறவர்களுக்கு சில விஷயங்களை நான் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு ஏழு பாயிண்ட் சொல்றேன். ஒவ்வொரு விடுமுறை போகும்போதும் சொல்வேன். ஆனா சில மாணவர்கள், பல மாணவர்கள் அதை எடுத்து தங்களுடைய வாழ்க்கையில பின்பற்றுறாங்க. மாஷா அல்லாஹ் ஒரு நல்ல பேரை வீடுகளில் எடுக்கிறாங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய முதல் தகவல், நீங்க வீட்டுக்கு போனோன்னே உங்களுடைய பெற்றோர்களை நீங்க மதியுங்க, அவர்களுக்கு மரியாதை செலுத்துங்க, எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க, அவங்கள மூஞ்சி காட்டாதீங்க. முன்னாடி நம்ம இருந்திருப்போம், பெற்றோர்களை வந்து ஒரு இதுவா நம்ம நடந்திருப்போம். ஆனா இன்னைக்கு நம்ம மதரசாவுக்கு வந்துட்டோம், ஓத வந்துட்டோம். நமக்கு தெரியும் இறைவனுடைய பொருத்தம் என்பது தந்தையுடைய பொருத்தத்தில் இருக்கிறது, இறைவனுடைய கோபம் என்பது தந்தையுடைய கோபத்தில் இருக்கிறது. தாய்க்கு என்ன சிறப்பு, அவங்களுடைய துவா இல்லைன்னா நம்ம வாழ்க்கை எந்த அளவுக்கு மோசமாயிரும், எல்லா அறிவும் நமக்கு இருக்குது. அப்ப நாம ரொம்ப பெற்றோர்கள்ட்ட கண்ணியமா நடந்துக்கணும்.
நம்ம எந்த அளவுக்கு கண்ணியமா நடந்துக்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்க நம்ம கண்ணியமா நடந்துக்குவாங்க. இப்ப முதலாவது விஷயம் என்ன, அப்படி யார்கிட்ட என்ன நடந்துக்கணும், எப்படி பெற்றோர்களை ரொம்ப மதிக்கணும், அவங்கள்ட்ட கண்ணியமா நடக்கணும். பெற்றோர்கள் மட்டும் கிடையாது, இப்ப நம்ம அத்தாவுடைய அத்தாமா இருப்பாங்க, அல்லது அம்மாவுடைய அத்தாமா இருப்பாங்க, அவங்க கூட பிறந்தவங்க இருப்பாங்க, எல்லார்ட்டையும் ஒரு ரெஸ்பெக்டா நடக்கணும். வந்தபோது அப்படியே நம்ம மூஞ்சி காட்டிட்டு உட்கார்ந்து இருக்கிறதோ அல்லது அவங்கள கண்டு காணாம இருக்கிறதோ அப்படி இருக்கக்கூடாது. இப்போ முதலாவது விஷயம் இது. என்ன ஜமீல் ஃபாலோ பண்ணல? ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, யாரை பார்த்தாலும் சலாம் சொல்லுங்க. பொதுவா ஒரு குற்றம் இருக்குது சமூகத்துல, இந்த ஆலிம் சாக்கள் இந்த ஓதக்கூடிய மாணவர்கள் நாலு பேரை பார்த்தா சலாம் சொல்ல மாட்டாங்க, ஒரு மாதிரி நெஞ்ச நிமித்திட்டு போவாங்க. இங்க பாருங்க அப்படி இருக்குது. இப்ப நாம யாரை பார்த்தாலும் ஒரு சிரிச்ச முகத்தோட, சொந்தக்காரங்க வந்திருக்காங்களா, மாமா வந்திருக்காங்களா, மச்சான் வந்திருக்காங்க, யாரு வந்தாலும் வீட்டுக்கு வாங்க அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கீங்களா, உட்காருங்க, நம்ம இருக்கணும். இந்த வயசுல இருக்கிற வெளியே இருக்கிற மாணவர்களுக்கு இன்னைக்கு அந்த பண்பு இல்லை. அவன் தான் வர்றதே தெரிய மாட்டுது, வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி போனாலும் சரி தெரிய மாட்டுது. காரணம், அவன் வேற ஒரு உலகத்துல, செல்போன்ற உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கான். நம்ம அப்படி இருக்கக்கூடாது. ஒழுக்கமான முறையில யாரா வந்தாங்கன்னா சலாம் சொல்லி முகமலர்ச்சியோட என்ன செய்யணும், சொல்லணும். ரோட்ல போறோம், மொஹல்லால நாலு பேரை பாக்குறோம், அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லணும். அதுக்கு கூச்சப்பட்டுட்டு நம்ம பாட்டுக்கு அப்படியே குரு குரு குருன்னு பார்க்க கூடாது. சொல்ற புரியுது? அப்ப ரெண்டாவது விஷயம் என்னது? சையது முகமது என்ன பண்ணணும்? ரெண்டாவது விஷயம் என்ன? சலாம் சொல்லணும். யாரை பார்த்தாலும் நம்ம சொன்ன ஏற்கனவே சலாம் சொல்றது சம்பந்தப்பட்ட நிறைய ஹதீசுகள் நம்ம படிச்சிருக்கிறோம். அடுத்து மூணாவது விஷயம், வாகனங்களை வேகமா ஓட்டக்கூடாது. அது பைக்கா இருக்கட்டும், சைக்கிளா இருக்கட்டும். சப்போஸ் சில பேர் கார் ஓட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு, அந்த வயசுலாம் வரல, இருந்தாலும் ஆர்வம் எதை இது பண்ணாலும் நிதானம் ரொம்ப முக்கியம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, அல் அனாத்து மினல்லா, என்ன அர்த்தம்? நிதானம் என்பது அல்லாஹ்விடமிருந்து உள்ளது. வல் அஜலத்து மினஷ் ஷைத்தான், வேகம் என்பது அவசரம் என்பது யாரிடமிருந்து உள்ளது? இப்ப நம்ம பைக் யூஸ் பண்றோம், நம்ம பெற்றோர்களை கூட்டிட்டு போறோம், அம்மாவுக்கு நிதானமா போகணும். நமக்கு பைக்கு கிடைச்சிருச்சு, ஒரு வண்டி கிடைச்சிருச்சு, நம்ம ஒரு பெரிய ஹீரோ, நம்ம ஒரு பெரிய பைக் ரேசருன்னு சொல்லி மிக வேகமாக போறதன் மூலமாக மிகப்பெரிய ஆபத்துக்கு ஆளாயிரும். தினமும் இன்னைக்கு ஆக்சிடென்டால மரணிப்பவர்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாயிடுச்சு. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை நீண்ட ஆயுளையும் கொடுக்கணும். போன வருஷம் நம்ம மதரசால ஒரு ஏழாவது சும்ரா மாணவர் ஓதனார், உங்களுக்கு தெரியும், ரிலா ஓதி முடிச்சு ரெண்டு மாசம் தான் ஆச்சு. பிகாம் சர்டிபிகேட்டும் வந்துருச்சு, எம்பிஏக்கு அப்ளை பண்ணிட்டாரு. ஒண்ணுமில்ல, மகரீப் நேரத்துல கொஞ்சம் வேகமா போயிருக்கிறாரு. அந்த வேகத்துக்கு தகுந்த மாதிரி திடீர்னு நடுவுல எதை என்ன செஞ்சிருக்கு, ஒரு ஆடோ என்னமோ வந்திருக்குது, டக்குன்னு பிரேக் போட்டாரு, கீழே விழுந்தாரு, மவுத்.
ஸ்பாட்ல மௌத். ஒரு ஆலிம் முடிச்சு ரெண்டு மாசம்தான் ஆச்சு, எப்படி இருந்திருக்கும் யோசிங்க. இப்ப இதெல்லாம் எதனால வந்துச்சு? கொஞ்சம் நிதானம். இங்க இருந்து இந்த இந்த ஏரியா வரைக்கும் போறதா இருந்தாலும் நிதானத்தை கடைபிடிக்கணும். வண்டி எடுத்தா சர்ருன்னு என்ன செய்யக்கூடாது, ஒரு ஃபுல் ஃபோர்ஸ். நான் உஸ்தாமார்கள்ட்டே சொல்லிட்டு இருப்பேன், வேகமா போகாதீங்க, மெதுவா போங்க. என் கூடலாம் வந்தா நான் மெதுவா தான் போவேன். யூசுப் உஸ்தா கூட சொல்லுவாங்க, மெதுவா போறீங்க உஸ்தாத் அப்படின்னுவாங்க. ஏன்னா நம்முடைய உயிர்ன்றது விலை விலை கொடுத்து வாங்கிட முடியுமா? நம்முடைய உடல் உறுப்புகளை விலை கொடுத்து வாங்கிட முடியுமா? ரொம்ப கஷ்டம். அதனால ரொம்ப கவனமா. மூணாவது விஷயம் என்னதுமா? மூணாவது விஷயம் என்னது? வாகனங்களை நிதானமா அதை ஓட்டணும், அதுல வேகத்தை காட்டக்கூடாது. நாலாவது விஷயம், ஐந்து நேரம் இமாம் ஜமாத்தோட தொழுகணும், பள்ளி தொடர்புல இருக்கணும். ஃபஜ்ரே கலா ஆகக்கூடாது. எப்பயுமே பள்ளி முஸ்லீமுக்கும் காஃபிருக்கும் உள்ள வித்தியாசமே தொழுகை தான். யார் தொழுகையை வேண்டுமென்றே விடுகிறாரோ அவர் காஃபிராகி விட்டார்னு ஹதீஸ்ல வருது. ரசூலுல்லாஹ் காலத்துல ஒரு விஷயத்தை விட்டா அதை இறை நிராகரிப்புன்னு நினைச்சாங்கன்னா அது தொழுகையை வெர்றது தான். அதனால என்ன செய்யணும்? நூறு தொழுகையை கரெக்டா என்ன செய்யணும்? ஃபாலோ பண்ணணும். எது எத்தனாவது விஷயம்? நாலாவது விஷயம். அஞ்சாவது விஷயம், நம்முடைய உடைகள் தோற்றங்கள்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடாது. கண்ட மேனிக்கு போயிட்டு ரெண்டு நடுவுல மட்டும் கிரவுண்டு மாதிரி முடி வச்சுட்டு சுத்தி கரண்டிடுறது, அல்லது தொப்பியே போடாம இருக்கிறது, அல்லது வந்து ஜுப்பா போடாம ஒரு மாதிரி கண்டமேனிக்கு ட்ரெஸ் போறது, அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்முடைய தோற்றங்கள் தான் நம்மளை நல்வழிப்படுத்தும். இப்ப நீ வந்து தொப்பி என்ன செய்யக்கூடாது எக்காரணத்தை கொண்டும். நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, சில பேர் அந்த மாதிரி உலக உலகத்தினுடைய பேய் வந்து அவங்கள பிடிச்சிருக்கு அப்படிதான் சொல்லணும். இங்க இருக்கும் போது அவுளியா மாதிரி இருக்கிறாங்க, கரெக்டா இதுக்கு போகும்போது என்ன செஞ்சிடறாங்க, தொப்பியை கழட்டிடுறாங்க, ஃபேன் ஷர்ட்டு போட்டுடுறாங்க. கண்டமேனிக்கு பார்க்கவே முடியல. நானும் அந்த மாதிரி ஆட்களை பார்த்தா சலாம் கூட சொல்ல மாட்டேன். நம்ம போன வருஷம் ஏழாம் சும்ரா முடிச்ச மாணவர்கள் ஒரு நிக்காகில் பார்த்தேன், சில பேர்லாம் ஃபேன் ஷர்ட்டு போட்டு வந்தாங்க. நான் ஏறு எடுத்து கூட பார்க்கல. அவங்க சலாம் சொன்ன வந்தாங்க, எனக்கு அவங்க முகத்தை பார்க்கவே பிடிக்கல. என்ன ஒரு அமைப்பு, எதுக்கு தோற்றத்தை மாத்தணும்? ஒரு மா அது என்ன என்ன அழகுன்ற அதுக்காக வந்து ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு கிழவ மாதிரி இருக்கணும்னு சொல்லலை, வயசானவங்க மாதிரி இருக்கணும்னு சொல்லலை. சொல்லுவாங்க, என்னப்பா உனக்கு வயசாச்சு, அம்மா சொல்லுவாங்க ஃபேன் ஷர்ட்டு போடுப்பா, இருக்கிற ஃபேன் ஷர்ட்லாம் போட்டு நல்லா இது பண்ணு, சின்ன பையன் தானே, ரைட்டு தான், ஃபேன் ஷர்ட்டு போ. என்ன செய்யணும், நல்ல ஜுப்பாக்கள். இதை பத்தி நம்ம கிளாஸ்ல ஒரு மணி நேரம் பாடமே எடுத்திருக்கிறோம் ஒன்னா சும்ரால. அப்ப என்ன செய்யுங்க, ஜுப்பா ஃபேண்ட் போடுங்க, நல்ல அழகான ஜுப்பா எடுத்து போடுங்க, ஃபேண்ட் போடுங்க, அழகான ட்ரெஸ் போடுங்க, அதுல தப்பு கிடையாது. ஆனா நீங்க கந்தரகோலமா டிஷர்ட்டை போட்டுட்டு டவுசர் உள்ள தெரியற மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு அப்படிலாம் போடக்கூடாது. நீங்க போட மாட்டீங்க, எல்லாமே பெரிய அவுளியாக்கள். இருந்தாலும் என்ன செய்யறேன், நான் ஒரு வலியுறுத்துறேன். இன்ஷா அல்லாஹ் அது கரெக்டா இருக்கலாமா? எத்தனாவது விஷயம் சொல்லியிருக்கேன்?
அடுத்த ஆறாவது விஷயம், ஃபோன்களுக்கு அடிமையாகாது. ஃபேஸ்புக்குகளில், ரீலில், அதே மாதிரி வந்து வாட்ஸ்அப்புகளில் தேவையற்ற மெசேஜுகள். இப்போ ஜும்ரா குரூப்னு ஒன்று ஆரம்பிச்சுக்கிட்டு டொடக் டொடக் டொடக்குன்னு மெசேஜை போட்டுக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் ஒரு ஆபத்திற்குரிய விஷயம். பேரண்ட்ஸே வந்து பார்த்து பயப்படுற மாதிரி. அது மாதிரி கேமில் அடிக்ஷனாக இரவு கிட்டத்தட்ட ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் ஃபோன் யூஸ் பண்ணுறது, சத்தியமாக சொல்கிறேன், ஃபஜ்ர்லாம் தொழுகவே முடியாது. அப்போ நாம ஃபோனில் அடிமையாயிடக்கூடாது. இதனுடைய பாதிப்பு உங்களுக்கு தெரியாது, கேன்சரில் போய் விட்டுரும், மூளையில கட்டி வந்துடும், கண்களில் பாதிப்பு ஏற்பட்டுரும், மனநல நமக்கு பாதிச்சிரும். ஏன்னா பைத்தியம் மாதிரி ஆயிரும். நீங்க பாருங்க, அந்த நைட் நேரத்துல கேம்ல அடிக்ஷனாக உட்காந்துருக்கும், பைத்தியம் மாதிரியே இருப்பான். அப்போ அது ஃபுல்லாவே என்ன செஞ்சிடும், அவனுடைய எண்ணங்களை மாத்திரும். அதனால ஃபோன் விஷயத்துல ரொம்ப கவனம் யூஸ் பண்ணுங்க, தப்பு கிடையாது. என்னைக்கே நம்ம லீவுக்கு போறோம், ஒரு மாசம் இருக்கிறோம், யூஸ் பண்றதுல தப்பு கிடையாது. ஆனா அதுல அடிக்ஷன் ஆகி ஒரு ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடாதீங்க, அது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து வந்து இந்த ரமதான் மாசத்துல ரொம்ப முக்கியமான விஷயம், அதே மாதிரி இந்த சினிமாக்கள் சினிமாக்கள் அப்பா நம்ம மதரசா விட்டு போயிட்டோம், எல்லா படத்தையும் நம்ம கதா செய்யலாம் அப்படின்னு கதா செஞ்சிடக்கூடாது. அலி ரலியல்லாஹு பார்த்து சொன்னாங்கல்ல ரசூலுல்லாஹ், லா துத்பிஉன் நதரத்த அந்நதரத்த, ஒரு அந்நிய பெண்ணை ஒரு பார்வை பார்த்தால் ரெண்டாவது பார்வை பின்தொடராதீர்கள். முதல் பார்வை உங்களுடையது, ரெண்டாவது பார்த்த உங்களுடையது இல்ல, ஷைத்தானுடையது. அப்ப சினிமாக்களின் மூலமாக உங்க மனதுகளை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். நம்ம என்ன பார்க்கிறோமோ அதை நம்ம வாழ்க்கையில பிரதிபலிக்கும். நாம தவறான விஷயத்தை பார்த்தா அந்த தவறான விஷயம் நம்ம வாழ்க்கையிலையும் பிரதிபலிக்கும். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். கடைசி விஷயம், இந்த ரமதான் மாசத்தை கரெக்டா பயன்படுத்துங்க. ஆரம்பத்துல முடிவு செய்யப்பட்டது என்னன்னா, இருபத்தி ஆறு நோன்பு வரைக்கும் மதரசா நடக்கும், இருபத்தி ஏழுக்கு லீவ் விட்டுறலாம் அப்படின்றது தான். ஆனா என்ன, அடுத்தடுத்த காலங்கள்ல லீவு கிடைக்காது. ஏன்னா ரம்ஜான் வந்து ஒன்னா சும்ராக்கு மட்டும் தான் கிடைக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் பொது தேர்வு வந்துடும், அதுக்கப்புறம் இஜித்திமா இருக்கும். அப்படிலாம் இருக்கிறதுனால ஏதோ இந்த ஒன்னா சும்ராவுக்கு இந்த வருஷம் ஒரு லக்கு கிடைச்சிருச்சு லீவு. ஆனா கரெக்டா இபாதத்துகளை செய்யுங்க, குர்ஆன் ஹத்தை முடிங்க, நல்ல முறையில பயன்படுத்தி எல்லா குடும்பத்தார்களுக்கு மத்தியில நல்ல பேரு இன்ஷா அல்லாஹ் எடுக்கணும். எடுக்கலாம்ல இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா நம்ம எதை கேட்டோமோ, எந்தெந்த விஷயங்களை நம்ம சொன்னோமோ அந்த விஷயங்களை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்தல் புரிவானாக. நம்முடைய இந்த சிறிய அழைப்பேற்று வருகை தந்த ஷேக் அலி அத்தா அவர்களுக்கு மிக்க ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரல் ஜஸா என்ற துவாவோடு யூசுப் உஸ்தாத், அக்ரம் உஸ்தாத், ரிஃபாய் உஸ்தாத் போன்றவர்களுக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரல் ஜஸா. யூசுப் உஸ்தாத்லாம் நேற்று நம்முடைய சகோதரர் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, இப்போ நானும் ஊரில் இல்லை, நைட்டு ஃபுல்லாக ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. நைட்டு ஃபுல்லாக ஒரு பொட்டு தூங்கலை, நான் தூங்க விடலை, மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தேன், ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி கிட்டத்தட்ட நைட்டு மகரீபில் ஆரம்பிச்சது ஃபஜ்ர் வரைக்கும் தூங்கலை. அந்த பையனோட ஹாஸ்பிட்டலே இருந்தார், கூடயே இருந்தார். ஃபஜ்ருக்கு நான் வர்ற வரைக்கும், ஆறு மணிக்கு வர்ற வரைக்கும் ஒரு பொட்டு தூங்காம அந்த மாணவருக்காக அவர் முழிச்சிருந்தார். எதுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி ஒரு ஒரு உறவு, இந்த மாதிரி ஒரு என்ன என்ன உறவு இருக்குது. ஃபத்தாஹ் ரஹ்மான் மௌலாவுக்கும் யூசுப் உஸ்தாத் என்ன அண்ணன் தம்பியா இல்லை சொந்தக்காரங்களா? ஒரு உறவும் கிடையாது. ஒரே ஒரு உறவு தான், ஆசிரியர் மாணவர் உறவு. அப்போ ஒரு மாணவருடைய உடல் ஆரோக்கியத்துக்காக தன்னுடைய தூக்கத்தை விட்டு எவன் விடுவான் இந்த காலத்துல?
இப்போ நைட்டு முழுக்க முழிச்சிருந்தாங்க அப்படின்னா இதுதான் இன்னைக்கு நம்ம அத்தாயினுடைய ஆசிரியர்களுடைய அமைப்பு. அதனால உஸ்தாதுமார்களுக்கு நம்ம துவா செய்யணும். அவர்களுக்கு அடிக்கடி நம்ம டச்சிலேயே இருக்கணும், ஃபோன் பண்ணி நல்லது விசாரிக்கணும். அப்போ தொடர்புல இருக்கணும். வீட்டுக்கு போனான்னா கட்டாயிடக்கூடாது. தொடர்பு தொடர்பு இருந்தால் தான் கரெக்டாக நம்ம வாழ்க்கையே நல்லா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.